Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. போன மேட்ச் பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சதுக்கு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. ரிவ்யூ ஆகட்டும், கோச் கார்னர், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்துக்கும் அதே ஆதரவு தருவீங்கன்னு நம்புவோம். எனிவே ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், பெங்களூர் புல்ஸ் கூட மேட்ச் இருக்குல்ல ஞாயிற்றுக்கிழமை, அதை பற்றின ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துருவோம். புள்ளி விவரம் இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியணும். அப்போ தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேருக்கு thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். வாய் ராசுங்கிற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும் பிரவீன் டேனியல்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, சூப்பர் thanks. அந்த அமுக்குறீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். அவங்க இஷ்டத்தை பொறுத்து கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்ல போகிறேன், இப்போ பெங்களூர் புல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வின்னிங் நோட்டுக்கு வந்திருக்கோம். செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த மேட்ச் ப ஹைதராபாத்தில் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி மேட்ச் இல்லை, சண்டே. தமிழ் தலைவாஸ் வந்து நாலு வின்னு பன்னெண்டு இருபத்தஞ்சி பாயிண்டில் டென்த்து பொசிஷனில் இருக்கும். அஞ்சு மேட்ச் மட்டும் ஒரு ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஏன்னா மார்ஜின் ஆஃப் டிஃபீட் செவன் கீழே இருந்தது. வேற பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழு பாயிண்ட் கிடச்சிது. ஏழு மேட்ச்சில் margin of defeat less than seven. அதனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ பாயிண்ட் அஞ்சு வின் அவங்களுக்கு. ஸோ எனிவே நெக்கு நெக்கு தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு மேட்ச்சுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் யார் யார் டாப் சிக்ஸுக்கு வர போகிறாங்கன்னு. நமக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, எல்லாமே ஜெயிச்சுட்டே போகணும், அவ்வளோதான். ஓகே, ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு நம்ம மேட்ச்சு. ஏன் ஜெயிக்க முடியாது? மூணு டாப் கிளாஸ் பிளேயர் இருந்த மூணு டீமும் ஜெயிச்சோம். யூபி தான் பர்தீப் நர்வால் டீமும் ஜெயித்தோம், நாற்பதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணோம். இது தெலுங்கு டைட்டன்ஸ், பவன் ஷெராவத் அந்த டீமில் ஜெயித்தோம். அப்புறம் டா Dabang Delhi Naveen express first match, அதுவும் நாற்பதுக்கு மேலே. அது நவீன் விளையாண்டார் அந்த மேட்ச்சில், அதுலேயே நாற்பதுக்கு மேலே ஜெயித்தோம். ஸோ பெரிய டீம்லாம் அடிச்சுட்டு வந்துடும். பாட்னா பைரேட்ஸும் ஃபண்டாஸ்டிக் டீம், அவங்ககிட்ட ஜெயிச்சோம். அது இல்லாமல் தோத்த டீம் பாருங்கள், ஜெய்ப்பூருக்கு எதிராக ஒரு பாயிண்ட்டு, இப்போ பெங்களூர் புல்ஸுக்கு எதிராக லாஸ்ட் டைம்ல என்னமோ ஒரு பாயிண்ட்டு, குஜராத் டைட்டனுக்கு எதிராக மூணு பாயிண்ட் என்னமோ வித்தியாசம், புனேரி பல்தன்ட்ட வெரி க்ளோஸ் டிஃபீட்டு. அந்த நாலு ஜெயிக்க வேண்டிய மேட்ச், அந்த நாலு சேர்த்து பாருங்கள், இன்னும் இருபது பாயிண்ட் சேர்ந்துருக்கும், டாப் ஃபோரில் இருந்திருப்போம். எனிவே பார்ப்போம். அண்ட் நம்பிக்கை வைப்போம், உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தட்டுறோம் தூக்குறோம். நிறைய பேர் பாடுனீங்க, அதனால் பாடிட்டேன். ரைட், விஷயத்துக்கு போகலாம். ரைட், இப்போ டாப் த்ரீ எதில் பார்த்தா டிஃபெண்ட் ஆகட்டும் இப்போ ரைடர் ஆகட்டும் நம்ம தான் பெங்களூர் புல்ஸோட நல்லா இருக்கும். ஆமாம், Narender eighty seven point, Ajinkya Pawar eighty six, Nitin Singh eighteen point third raider. மூணு ஆட் பண்ணி நூற்றி தொண்ணூத்தொரு பாயிண்ட் நம்ம டாப் த்ரீ ரைடர்ஸ். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரத் தொண்ணூத்தொன்று, விகாஷ் கண்டோலா ஐம்பது, சுஷீல்னு ஒருத்தர் அவர் இருபத்தேழு. அவங்க மூணு பேரும் சேர்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு தான். நம்ம இருபத்தி மூணு ரைடு பாயிண்ட் கூட இருக்கும் ஸ்ட்ரைட்டாகவே ரைடில். டிஃபென்ஸுக்கு வந்து நம்ம Sahil Gulia forty two, Sagar forty one, Abhishek nineteen பிரமாதப்படுத்திட்டார் போன மேட்ச்சில், உங்களுக்கு தெரியும். இந்த மூணு பேர் டாப் த்ரீ டிஃபெண்ட் வந்து நூற்றி ரெண்டு பாயிண்ட். வேற அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுர்ஜித் சிங் அவர் ஒரு ரைட் கவர் முப்பத்தி ஏழு பாயிண்ட், சௌரப் நந்தல் ரைட் கார்னர் அவர் ஒரு முப்பத்தி மூணு, அமன் லெஃப்ட் கார்னர் பதினெட்டு. இந்த மூணு பேர் சேர்த்தா எண்பத்தெட்டு பாயிண்ட் தான். அதுலேயே நம்ம பதினாலு பாயிண்ட் லீடில் இருக்கோம். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம தான் அவங்களோட லீடில் இருக்கோம். ஸ்பெஷலி சாஹில் குலியா ஃபார்ட்டி டூ வந்து டோர்னமெண்ட் ஹையஸ்ட்டு ஷிண்டே பெங்கால் வாரியர்ஸ் நாற்பத்தாறு பாயிண்ட்டும், சியானு ரெண்டாவது நாற்பத்தஞ்சு, வெரி க்ளோஸ் போயிருக்கோம். ஸோ அந்த லாஸ்ட் மூமெண்ட் ஹிக்கப்பில் தான் நம்ம தோத்தது அந்த சில மேட்சஸ் எல்லாம். எனிவே இந்த வாட்டி அதெல்லாம் நடக்காதுன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த all are very confident, full match விளையாட வைக்கிறாரு நம்ம coach. That is very important. Raid and defence already சொல்லிட்டேன். இப்போ ரீசெண்டாக பாட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பதினாறு பாயிண்டில் ஜெயிச்சுட்டு வரும். அவங்க தோத்துட்டு வராங்க பெங்கால் வாரியர்கிட்ட thirty five twenty nine Bengaluru Bulls. Right, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதிமூணு மேட்ச் விளையாடி இருக்கோம் தமிழ் தலைவாஸ் அண்ட் பெங்களூர் புல்ஸு. அதில் ஜாஸ்தி பதினோரு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. ஏன்னா அதில் majority of the match Pawan Sehrawat விளையாண்டார். அந்த பதினோரு மேட்ச்சில் நாற்பத்தெட்டு பாயிண்ட் உங்களுக்கு ஹையஸ்ட், லோவஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு எதிராக. நம்ம வந்து ரெண்டே ரெண்டு வின் தான், நாற்பத்தி ரெண்டு point highest, twenty one lowest. இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபஸ்ட்டு மேட்சே நம்ம தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன் ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். நரேந்தர் பன்னெண்டு, அஜிங்க்யா பவார் ஆறு அண்ட் சாஹில் குலியா ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார் கேப்டனா. ஆனால் சாகரை வந்து லேட்டாக தான் உள்ள அமிச்சாங்க. முதலே அமைச்சிருந்து அதுவும் ஜெயிச்சிருந்துருப்போம். அஞ்சு பாயிண்ட் எடுத்தார். அதுலேயே ஒரு குளறுபடி, யார் கேப்டனு யார் கேப்டன் இருந்தா சாஹில் குலியா கேப்டனை போய் பத்து நிமிஷம் கழிச்சு சாகர் உள்ளே வந்தார். உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பசாமி ரெண்டு பாயிண்ட். அந்த மேட்ச்சில் அவங்களுக்கு பரத் ஒம்பது பாயிண்ட்டு, நீரஜ் நர்வால் அஞ்சு, விகாஸ் கண்டோலா நாலு, மூ டாப் த்ரீ ரைடர்ஸ். சௌரப் நந்தல் நாலு, பிரதீக் நாலு. ஸோ இதுதான் அவங்க டிஃபென்ஸ் அன்றைக்கி நடந்த அன்றைக்கி ஜெயிக்க வேண்டிய மேட்ச் சாகர் மட்டும் முதலே அமைச்சிருந்தா. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்கால்குலேஷன் எரர்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்போ ஃபிட்டாக தான் இருந்திருக்காரு சாகர், ஏன் அவர் அனுப்பல? ரைட், பிகேஎல் நைனில் என்னாச்சுன்னு பார்ப்போம். போன சீசனு நம்ம செமிஃபைனல் விளாண்டோம். ஆனால் ரெண்டு மேட்ச் இவங்ககிட்ட தோத்துட்டோம் போன சீசன். எஸ், ஒரு மேட்ச் ஃபார்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்லையும் இன்னொன்று ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபோர், ரெண்டு மேட்சும் இவங்ககிட்ட தோத்தோம். நம்ம இவங்ககிட்ட மட்டும் தான் நினைக்கிறேன் ரெண்டு மேட்சும் தோத்தது. ரைட், நம்ம எப்போ தான் ஜெயிச்சோன்னு கேட்குறீங்களா? ஜெயிச்சிருக்கோம். P K L eight thirtieth January twenty twenty two, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. அதில் ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் ஜெயிச்சோம் நம்ம. அந்த ஃபார்ட்டி டூ இது வரைக்கும் ஹையஸ்ட் உங்களுக்கு எதிராக நம்மளுது. ஸோ இதுதான் இது வரைக்கும் நடந்தது. அண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். இதில் ஏதாவது ஸ்டாட்ஸ் விட்டுருந்தா நீங்களும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் so far. Bang Bangalore Bulls is beatable, why not? நம்ம எல்லா டீமும் அடிக்க முடியும். எல்லாருக்கும் டஃப் ஃபைட்டு கொடுத்தோம். டிஃபெண்டிங் சாம்பியன் ஜெய்ப்பூர் வந்து ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். நினச்சி பாருங்க. இப்போ மூணு டாப் கிளாஸ் பிளேயர் உங்களுக்கு யாருன்னு தெரியும். நவீன் எக்ஸ்பிரஸ், பிரதீப் நர்வால் அண்ட் பவன் ஷெராவத், மூணு டீமும் அடிச்சிட்டோம். அப்புறம் கான்ஃபிடன்ஸ் தான் மிஸ் ஆகிட்டு இருந்தது. அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. எல்லாரும் விளையாட தெரிஞ்சவங்க தான். இல்லைன்னா எப்படி செமிஃபைனலுக்கு போனாங்க? நம்பிக்கை வைப்போம், முடியும், தட்டுறோம் தூக்குறோம், கண்டிப்பாக முடியும். And we are with you அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் இது ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். பரிமாற்ற பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.